ஒரு பாம்பு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட காலில் வந்து உரசிட்டு போயிருது. இதனால இவனோட காலெல்லாம் கொப்பளிச்சு நடக்க முடியாத மாதிரி ஆகிடுது. உடனே அந்த ஆப்பிரிக்கன் அவரோட சட்டையை கழட்டி துண்டா கிழிச்சு ஹீரோவோட காலில் கட்டி இதெல்லாம் நம்ம கடந்து போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு அங்கிருந்து போறாரு. அப்படி போகும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா முடியாம மயங்கி கீழே விழுந்துடுறான். உடனே அந்த ஆப்பிரிக்கன் ஹீரோவோட ஃப்ரெண்டை தூக்கிட்டு அங்க இருந்து நடந்து போறாரு. அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பெல்லாம் சரியில்லாம போகுது. அப்ப அந்த ஆப்பிரிக்கன் இவங்க ரெண்டு பேருக்கும் தலையில மண் அள்ளி பூசி கடவுளை பிரார்த்தனை பண்ணி அவங்க ரெண்டு பேருமே காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்காரு. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஹீரோட ஃப்ரெண்டு தூரத்துல ஒரு நகரத்துக்கு வந்த மாதிரி ஒரு இலியூஷன் ஏற்பட்டு வேகமா ஓடி போறான். அப்படி போனவன் பாத்தீங்கன்னா பித்து பிடிச்ச மாதிரி கீழே விழுந்து ஹீரோவோட கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சு ஓனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கீழே விழுந்து ரத்தம் கக்கி இறந்து போறான். இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ கதறி கதறி அழுகுறான். அதுக்கப்புறமா அந்த ஆப்பிரிக்கனும் நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது, அவன் போய் சேர்ந்துட்டான், இனி நம்மள கடவுள் தான் காப்பாத்தணும்னு சொல்லி இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மணல் புயல் வருது. உடனே அந்த ஆப்பிரிக்கன் நம்ம ஹீரோவை பிடிச்சி இங்க இருந்து வா மணல் புயல் வருதுன்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறமா அந்த மணல் புயல்ல எப்படியோ தாக்கு பிடிச்சி ரெண்டு பேருமே உயிர் பழைச்சு அந்த பாலைவன பகுதியில இன்னுமே நடந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட கண்டிஷன் ரொம்ப வீக்கா போய் அவன் கீழே மயங்கி விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த ஆப்பிரிக்கன் சொல்றாரு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு எந்திரின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோவால வந்து முடியல. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஓனா ஒண்ணு போகுது. உடனே அந்த ஆப்பிரிக்கன் அந்த ஓனான பிடிக்கிறதுக்காக ஓடி இருக்கும்போது இந்த பக்கமா நம்ம ஹீரோ எதையோ பார்த்து வேகமா ஓடுறான். என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பாலைவன பகுதிக்கு பக்கத்திலேயே தண்ணி இருக்கு. உடனே ஹீரோ அந்த தண்ணியை குடிக்க பார்க்கும்போது அந்த ஆப்பிரிக்கன் சொல்றாரு அவசரப்படாத, இந்த தண்ணியை நீ டக்குன்னு குடிக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லி துணியில தண்ணியை தொட்டு நம்ம ஹீரோவோட வாயில எல்லாம் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் துணி மூலியமா நம்ம ஹீரோக்கு குடிக்கிறதுக்காக தண்ணியை கொடுத்துட்டு அந்த பக்கமா அவர் நடந்து வரும்போது அந்த இடத்துல ஒரு சோடா பாட்டில் இருக்கிறத பாக்குறாரு. உடனே அந்த சோடா பாட்டில் எடுத்து அவரோட வாய் பகுதி கிட்ட வச்சு ஒரு மியூசிக்கை வந்து வாசிக்கிறாரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோ எந்திரிச்சு பாக்குறான். பார்த்தா அந்த ஆப்பிரிக்கனை காணா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஒரு கோகா பாட்டில்ல தண்ணியை நிறச்சி வச்சுட்டு அவரு வந்த இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காரு. இதனால நம்ம ஹீரோவும் அந்த ஆப்பிரிக்கனுக்கு நன்றியை சொல்லிட்டு அந்த பாட்டில் எடுத்துட்டு அங்கிருந்து நடந்து போறான். இப்படியே சில மணித்தேலங்களாவது தாகத்துல அந்த தண்ணியுமே குடிச்சிட்டு அவன் நடந்து போய்க்கு இருக்கும்போது ஒரு இடத்துல மயங்கி கீழே விழுந்துடுறான். அப்ப அந்த பாட்டில் வந்து உருண்டு போறதை காட்டுறாங்க. எங்க போகுதுன்னு பார்த்தா ஒரு ரோட்டு கிட்ட போகுது. அதாவது நம்ம ஹீரோ சிட்டி இருக்க ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த ரோட்டு கிட்ட போயிட்டு ஒவ்வொரு வாகனத்துக்கிட்டையும் நின்று ஹெல்ப் கேட்கறான். ஆனா அந்த வாகனத்துல இருந்தவங்க இவன் ஒரு பிச்சைக்காரன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணாம வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் பல மணித்தியால அந்த ரோட்ல காத்து கிடக்கும் போது அங்க ஒரு கார் வருது. அந்த கார்ல இருந்து வந்த ஒரு அரபுக்காரர் இவனை பார்த்து பரிதாபப்பட்டு இவனை கார்ல ஏத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத, உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் அவனை பத்தின விஷயங்களை சொல்றான். அதுக்கப்புறம் அந்த அரபுக்காரர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கொண்டு போய் கவர்மெண்ட்டை சேர்த்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து இவனோட அட்ரஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவை அவனோட நாட்டுக்கு திருப்பி அனுப்புறாங்க. அதாவது இந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.